மடப்புரம் அப்படின்ற பகுதியில் இளைஞராகிய அஜித்குமார் அப்படின்றவர் காவல் நிலையத்தில் கொண்டு போய் விசாரணைன்ற பேரில் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய படுதோல்வி அப்படின்னு தான் இதை வந்து எடுத்துக்கணும். அப்போ காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பெனிக்ஸ் ஜெயராஜ் அப்படின்னு சாத்தான்குளத்துல ரெண்டு பேர் இரவு முழுதும் அடித்தே படுகொலை செய்தார்கள்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததுதான்.
அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததுங்க. அப்போ இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அப்ப என்ன தெரியுமா செஞ்சாரு? ஏன் அந்த காவல்துறை அதிகாரிகளை நீங்க கொலை வழக்கில் கைது செய்யவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டு ட்விட்டு போட்டிருந்தார். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியலையா இவங்க மேல கொலை வழக்கு பதிவு செய்யணுங்கிறது அவருக்கு தெரியலையா?
இந்த மடப்புரம் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் தான் வழக்கு இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் நியாயம் பண்ணி நினைக்கிறீங்களா?
இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறத சிந்திச்சு பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைச்சிருச்சா? யார் அந்த சாருங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்லலையே. அரக்கோணத்துல தெய்வ செயல் அப்படின்னு ஒருத்தன் இருபது பெண்களை வந்து கெடுத்துட்டான்னு சொல்லி கட்டின மனைவியை புகார் கொடுத்துச்சு. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் மிக சரியாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வருண்குமார் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறத பத்தி பஞ்சாப்ல நடந்த ஒரு அகில இந்திய கான்ஃபரன்ஸ்ல போய் பேசுவாரா? முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனா நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். இதே வருண்குமார் தன் குடும்பத்தை தவறாக பேசிவிட்டார்கள் என்று சொல்லி பொதுமக்களை கைது பண்ணி கொண்டு வந்து கண்ணை கட்டி ராத்திரி பூரா வச்சு அடிச்சாரு அப்படிங்கிற செய்தி வெளியில வந்துச்சு. என்ன விசாரணை பண்ணீங்க?
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு குறித்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க டிஜிபி, காவல்துறை அதிகாரி எல்லாத்தையும்.
எது இப்படி ஒவ்வொரு கொலை நடக்கும் போது நீங்க கூப்பிட்டு ஆலோசனை பண்றீங்க, அதுக்கு என்ன எதிர்வினை என்ன இருக்கு? என்ன நடவடிக்கை எடுத்து நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க இது வரைக்கும்?
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் சோழன் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா மடப்புரம் அப்படின்ற பகுதியில் இளைஞராகிய அஜித்குமார் அப்படின்றவர் காவல் நிலையத்தில் கொண்டு போய் விசாரணைன்ற பேரில் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பேரதிர்ச்சி ஏற்படுத்திருக்குண்ணா, இது எப்படி நான் பார்க்குறீங்க?
இது வந்து தம்பி காவல்துறையை தன் கையில் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு, குறிப்பாக ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய படுதோல்வி அப்படின்னு தான் இதை வந்து எடுத்துக்கணும்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இந்த நான்கு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லாக்அப் டெத், அதாவது காவல் நிலையத்தில் வைத்து அடித்து கொல்லப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி இருபத்தெட்டு பேரை வந்து படுகொலை செய்திருக்குது காவல்துறை அப்படின்னு வந்து இணையதளங்கள் எல்லாம் பதிவிடுறாங்க.
ம்.
அப்படின்னு சொன்னால், அப்போ காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஒரு ஒரு டெத்து நடக்கும்போதே இனி ஒரு காவல்துறையில் ஒரு டெத்து கூட, லாக்அப் டெத்து கூட நடக்கக்கூடாது என்கிற நடவடிக்கையை உங்களால் எடுக்க முடியலையா?
ம்.
இந்த இருக்கு சென்னையில் விக்னேஷ்னு ஒரு பையன் ஒரு குதிரையை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தான்ப்பா. அவனை விசாரணைன்னு கூட்டிகிட்டு வந்து காவல் நிலையத்தில் வச்சு அடித்து கொன்னுட்டாங்க. இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்க, இந்த விக்னேஷின் மரணம் குறித்து பச்சை பொய் சொன்னார் முதலமைச்சர் சட்டசபையில் அப்படின்னு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு குற்றம் சுமத்துறார். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல நான் விரும்புகிறேன். ஃபெனிக்ஸ் ஜெயராஜ் அப்படின்னு சாத்தான்குளத்தில் ரெண்டு பேர், அவங்கள வந்து காவல் நிலையத்தில் வைத்து தகப்பன் முன்னாடி பையனையும் பையனுக்கு முன்னாடி தகப்பனையும் இரவு முழுதும் அடித்தே படுகொலை செய்தார்கள்.
ம்.
அது வந்து உலகமே, இந்தியா முழுதும் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தின ஒரு ஒரு படுகொலை சம்பவம். அந்த சம்பவம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. ஆமாம்.
அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததுங்க.
ம்.
அப்போ இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அப்போ என்ன தெரியுமா செஞ்சார்? ட்விட்டர் ட்விட்டரில் வந்து ஒரு கையில் வந்து ஒரு டேக்கை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர் போட்டார்.
ம்.
என்ன போட்டார்னா, இந்த ஃபெனிக்ஸ் ஜெயராஜுக்கும் காவல்துறைக்கும் முன்னாடியே முரண்பாடு இருந்திருக்கிறது, அது ஊர்ஜிதமாகிறது.
ம்.
ஆகவே அவர்கள் பழிவாங்கும் நோக்கோடு அவர்களை கைது செய்து கொண்டு வந்து காவல் நிலையத்துக்குள் வைத்து அடித்து கொன்றிருக்கிறார்கள் என்பதும் உறுதியாகிறது. அப்படின்னா ஏன் அந்த காவல்துறை அதிகாரிகளை நீங்க கொலை வழக்கில் கைது செய்யவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டு ட்விட்டு போட்டிருந்தார்.
ம்.
யாரு? இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறவர்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அதே போல திமுக வந்து அறிவிப்பு செஞ்சிச்சு. என்னன்னா, அவங்க குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா நாங்கள் கொடுக்குறோம்னு அறிவிச்சுது.
ம்.
அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கனிமொழி அம்மா போய் அவங்கள்ட்ட கொடுத்தாங்க. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
அன்னைக்கு கொந்தளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு சம்பவம் சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனத்தில் மடப்புறங்கிற அந்த அந்த ஒரு கிராமத்து பையன் கல்யாணமாகி ரெண்டு மாதம் தான் ஆகுது. அவன் வந்து ஒரு கோவிலில் ஒரு காவலாளியாக இருக்கிற ஒரு பையன், நான் எடுக்கலை அப்படின்னு எத்தனையோ முறை சொன்ன போதும் கூட அவனை கொண்ட வச்சு காட்டுக்குள்ள கம்மாய்க்கரை பக்கத்தில் மறைவான இடத்துல வச்சு அடித்து பிறகு அவனை கொண்டு வந்து அவனை அடி தாங்க முடியாமல் சொல்லியிருக்கிறான், நான் ஒத்துக்கடான்னு அடித்தா என்ன செய்வான் அவன்?
ம். ஆமாம்.
இந்த உடம்பு எவ்வளவு அடியை தான் தாங்கும்? அவன் தம்பி சொல்கிறான், அந்த இடத்தில் அந்த பைப்புகள், பிளாஸ்டிக் பைப்புகள் நொறுங்கி கிடக்குது, லத்திகள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு, அந்த இடத்துல வந்து மிளகாய் பொடி வந்து கிடக்குதுன்னு மிளகாய் பொடியை கரைச்சி அவன் வாயில ஊற்றி அடித்ததா சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு கொடூரம்? இவர்கள் காவல்துறையில் இருப்பவர்கள் மக்களுடைய நண்பர்களா இல்லை கொடூரமான மிருகங்களா? நான் கேட்குறேன். அப்போ இதை எப்படி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியலையா? இவங்க மேலே கொலை வழக்கு பதிவு செய்யணுங்கிறது அவருக்கு தெரியலையா?
ம்.
ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் இது இந்த நிமிஷம் வரைக்கும் வாய் திறக்காம இருக்காங்க? நீங்க வச்சு நடத்துகிற செய்தி நிறுவனங்கள் இது வரைக்கும் ஒரு செய்தியை கூட பதிவு செய்யலையே மக்களுக்கு. என்ன ஒரு அயோக்கியத்தனமான செயல்பாடு இந்த செயல்பாடெல்லாம். இந்த மக்கள் மீது இன்றைக்கு காவல்துறை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியம் இருக்கு பாருங்க. இது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய படு தோல்வி. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து நீதி, நியாயம், நேர்மை எல்லாமும் செத்து போச்சு. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இந்த ஆட்சின்னு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இவர் வந்து பேசுறாரு அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கு.
ம்.
இந்த அஜித்குமார் என்கிற அப்பாவி பையனை விசாரணை என்கிற பெயரில் நான் என்ன கேட்கிறேன், அந்த பத்து பவுன் நகை அந்த கார்ல இருந்துச்சுங்கிறதுக்கான ஆதாரம் என்ன இருக்கு? அவங்கள கூப்பிட்டு நீங்க காவல் நிலையத்தில் வைத்து அந்த நகை பத்து பவுன் என்னென்ன நகை, எந்த எதில் கவரில் போட்டு சுற்றி வச்சிருந்தீங்களா, பேக்கில் வச்சிருந்தீங்களா, என்ன பொசிஷனில் அந்த நகையை வைத்திருந்தீங்க, எதுக்காக எடுத்துட்டு போனீங்க, அதை ஏன் கையில் எடுத்துட்டு போகாம காரில் விட்டுட்டு போனீங்க, அந்த காரை எதுக்கு இவனை தம்பியை வந்து எதுக்கு பார்க் பண்ண சொன்னீங்க?
எதுக்காக எடுத்துட்டு போனீங்க? அந்த காரை ஏன் இவரை பார்க் பண்ண சொன்னீங்க? ம்.
அப்போ இந்த கேள்விகள் எல்லாம் கேட்க முதல்ல இந்த பத்து பவுன் நகைக்கு எனக்கு வந்து எத்தனை தோடு, எத்தனை செயின், அதெல்லாம் என்னென்ன அளவு, என்ன எந்தெந்த நகை இதில் இருந்துச்சுங்கிற அதெல்லாம் டீட்டெயில் எல்லாம் காவல்துறை விசாரித்து வாங்குச்சா?
ம். ஓகே. பில்லு கூட கேட்கலாம்.
ஆ வாங்குச்சா இல்லையா? சொல்கிறான் அந்த தம்பி, இன்னைக்கு வந்து இறந்து போன அஜித்குமாரினுடைய தம்பி நவீன் வந்து சொல்கிறாரு.
ம்.
என்ன சொல்கிறாருன்னா, எங்களை அடித்து நொறுக்கி நாங்கள் ஐந்து பேரை தனித்தனியாக கூட்டிகிட்டு போய் அடித்து விசாரித்து முட்டி போட்டு எங்கள் அண்ணன் முன்னாடி என்னை முட்டி போட வச்சு உன் தம்பியை உன் கண்ணு முன்னாடியே அடித்து கொல்லுவோம்டா, உண்மையை ஒத்துக்கடான்னு சொல்கிறாங்க. என்னை மாட்டடி அடிக்கிறாங்க.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் நான் இல்லைங்கய்யா, என் தம்பியை விட்டுருங்கய்யா, நான் எடுக்கலைன்னு எங்கள் அண்ணன் வந்து கதறி அழுதான்.
ஓகே.
அதுக்கப்புறமா அந்த காவல்துறை அதிகாரியை அவங்களுக்கு ஃபோனை பண்ணி, அம்மா இந்த பசங்கள்லாம் யாருமே எடுக்கலைங்கிறாங்களே, உண்மையாகவே அந்த காரில் நகை வச்சுருந்தீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னு இவங்களுக்கு தெரியலை.
ஆமாம்.
சொன்ன உடனே அப்படியா அப்படியா ஆ சரி ஆ அதான் இல்லை, அந்த அவங்க அம்மா பேர் வந்து சிவகாமி, அவங்க வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, அவங்க மாற்றுத்திறனாளி.
நிக்கிதா அவங்க பேர். ம். ம். ஓகே.
அந்த பொண்ணு வந்து அவங்களோட பொண்ணு தான் அந்த நிக்கிதா. இப்போ இப்போ என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நகை காணாமல் போய்விட்டது என்று சொன்னவர்களை கூப்பிட்டு முறையாக விசாரித்து என்ன ஏதுன்னு கேட்காம இவ்வளவு தூரம் அந்த நகையை பத்து பவுன் நகையை எடுத்துட்டு நீ தாண்டா போனேன்னு சொல்லி ஒருத்தனை குற்றம் சுமத்தி இவ்வளவு பெரிய ஒரு மரணம் நிகழ்கிற அளவுக்கு அவர்களை அடித்து துன்புறுத்த வேண்டிய தேவையும் அவசியமும் காவலர்களுக்கு யார் கொடுத்தது அந்த உரிமையை?
ம் இத்தனைக்கும் எஃப்ஐஆர் கூட போடாமல் கொண்டு போய் விசாரணை பண்ணியிருக்காங்கண்ணா.
ஆமாங்க தம்பி, இந்த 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 சட்டத்தை மீறுகிற இந்த செயலை செய்வதற்கு இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? அவர்களுக்கு அரசு மேல ஒரு அச்சம் இருந்திருந்தால், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையில வந்து காவல்துறை இருக்கு, ஐயா வந்து கடும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற அச்சம் அவருக்கு இருந்துச்சுன்னா, தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய தலைவர் மேல அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அச்சம் இருந்துச்சுன்னா இந்த பிழையை அவர்கள் செய்திருப்பார்களா?
ம்
நீங்க நல்லா யோசிங்க. அப்ப இதற்காக தலை குனிய வேண்டியது தமிழ்நாடு காவல்துறை தலைவரும் பொறுப்பேற்று தலைகுனியணும். இதே பெனிக்ஸ் ஜெயராஜ் படுகொலை செய்யப்பட்ட போது இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு என்ன சொன்னாங்க? உங்க மனச்சாட்சியை கூப்பிட்டு கேட்டு பாருங்க. இதற்கு பொறுப்பேற்று இபிஎஸ் பதவி விலக வேண்டும் என்று சொன்னார். கண்ணாடி முன்னாடி நின்று நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க, இணையதளங்கள்ல எல்லாம் கிடக்கு. அப்ப அன்னைக்கு அவர்களுடைய மரணத்துக்கு பொறுப்பேற்று அன்றைக்கு முதலமைச்சர் இ அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலகணும்னு சொன்ன அதே வாய் இன்னைக்கு தன்னைத்தானே மறு ஆலோசனைக்கு உட்படுத்தி நீங்க பதவி விலகுவீங்களா என்கிற கேள்வி பொதுமக்களுக்கு வருமா வராதா சொல்லுங்க பாப்போம்.
ம் கண்டிப்பாக.
அப்ப காவல்துறை என்பது அதுக்குள்ளே கடமை என்ன? ஒரு நகை காணாம போச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா அவங்க இல்லை அப்படின்னு சொல்றான். அவன் கடைசி வரைக்கும் சொல்றான் இல்லைன்னு சொல்றான்னு வைங்களேன். உடனே வழக்கு போட்டு வழக்காடு மன்றத்துக்கு அனுப்புறது தானே உங்க வேலை. அடிச்சு கொள்றது எந்த வகையிலங்க வேலை?
ம்
அந்த காவல் மிருகங்களை நீங்க ஏன் அவர்களை கொலை குற்றத்தில், நாம் தமிழர் கட்சி என்ன கேட்குது இன்னைக்கு? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன கேட்குறாங்க? ஒரு ஒரு நகை காணாம போச்சு, அவன் எடுத்தானா எடுக்கலையான்னு தெரியல, விசாரணையில் அவர்களை அடித்து கொள்ளுகிற அளவுக்கு படுகொலை செய்திருக்கக்கூடிய அந்த காவல் மிருகங்களை ஏன் கொலை வழக்கில் கைது செய்யலைன்னு கேட்குது நாம் தமிழர் கட்சி.
சரி.
இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க முதலமைச்சரை.
இந்த மடப்புரம் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் தான் வழக்கு இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் நியாயம் பண்ணி நினைக்கிறீங்களாண்ணா?
இல்லைங்க தம்பி, இது போல வந்து நான் தான் சொல்றேன்ல, இருபத்தி எட்டு வழக்கு நடந்ததா சொல்றாங்க.
ம்
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறத சிந்திச்சு பாருங்க. அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைச்சிருச்சா? யார் அந்த சாருங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்லலையே. அரக்கோணத்தில் தெய்வ செயல் அப்படின்னு ஒருத்தன் இருபது பெண்களை வந்து கெடுத்துட்டான்னு சொல்லி கட்டின மனைவியை அந்த இளம் பெண்ணே வந்து உங்க குற்றச்சாட்டை முன் வச்சது புகார் கொடுத்துச்சு.
ம்
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் மிக சரியாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வருண்குமார் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறத பற்றி பஞ்சாப்ல நடந்த ஒரு அகில இந்திய கான்ஃபரன்ஸில் போய் பேசுவாரா? பேசிட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் கூப்பிட்டு கும்மாங்குத்து குத்தி இருக்கணுமா இல்லையா?
உனக்கு என்ன அங்கே போய் பேச வேண்டிய வேலை?
உனக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு கட்சி வந்து இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லி இங்கே நீ நடவடிக்கை எடுக்கணும், இங்கே நீ செயல்படணும். என் மாநிலத்தை பற்றி குறை சொல்றதுக்கு நீ அங்கே போய் எப்படா சொல்லலாம் அப்படின்னு அவன் கூப்பிட்டு அவன் சட்டையை கழட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறீங்க. இதே வருண்குமார் அவர்கள் திருச்சியில் வந்து பல பேரை கைது பண்ணி கொண்டு வந்து வச்சு ஒரு பெரிய லத்தியால வந்து வச்சு மாட்டடி அடிக்கிறது, ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கதறுகிற அந்த வீடியோ வந்துச்சுல்ல, அதன் மேலே தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன?
ம்.
உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்குறேன். முதலமைச்சரை பார்த்து நான் கேட்குறேன், தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனை நான் உங்களை பார்த்து கேட்குறேன், அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதே வருண்குமார் தன் குடும்பத்தை தவறாக பேசிவிட்டார்கள் என்று சொல்லி பொதுமக்களை கைது பண்ணி கொண்டு வந்து கண்ணை கட்டி ராத்திரி பூரா வச்சு அடிச்சாரு அப்படிங்கிற செய்தி வெளியில வந்துச்சு, என்ன விசாரணை பண்ணீங்க?
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு குறித்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க டிஜிபி, காவல்துறை அதிகாரி எல்லாருக்கிட்டையுமே.
எது அருண்குமார் அவர்களை கொலை செய்த பிறகா? இப்படி ஒவ்வொரு கொலை நடக்கும்போது நீங்க கூப்பிட்டு ஆலோசனை பண்றீங்க, அது என்ன எஃபெக்ட்ங்கிற, அதுக்கு என்ன எதிர்வினை என்ன இருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்து நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க இது வரைக்கும்? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான்னு உடனே கூப்பிட்டு க எல்லாரையும் மகேஷ்குமாருங்கிற அந்த ஆஃபீஸரை இடம் மாற்றம் செஞ்சு நீங்கள் ஒன்று ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. கள்ளச்சாராயம் இன்னைக்கு காய்ச்சப்படலையா? கல்வராயன் மலையில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் லிட்டரு கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னு சொல்கிறாங்களே, அது உங்களுக்கு காதில் கேட்கலையா? அந்த பகுதியில் வந்து திமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் இல்லையா? மா அந்த அந்த பகுதியில் வந்து எம்எல்ஏ இல்லையா, எம்பி இல்லையா? அவங்களுக்குலாம் யாருக்கும் தெரியாதா? திமுக காரர்களுக்கு யாருக்கும் தெரியாம தான் ரெண்டாயிரம் லிட்டரு கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கானா? யாரை ஏமாத்துறீங்க? சமீபத்தில் கனகமா சத்திரம் அங்க ஒரு கர்ப்பிணி பெண்ணினுடைய முகத்துல ஒரு காவல்துறை ஆய்வாளர் ஓங்கி குத்துறதை வந்து இன்னைக்கு இணையதளங்களில் பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து காவல்துறையில் பணிபுரிகிறவர்கள் செய்யற வேலையா? நீங்க நல்லா யோசிங்க. நீ
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கன்றதே மறந்துட்டாங்கண்ணே.
மறந்துட்டாங்க. பெண்கள் காவல் காவல்துறை பெண் திமுக ஆட்சிக்கு வந்தப்ப இது இது நீங்க நல்லா யோசிங்களேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த காரியத்தெல்லாம் செஞ்சவன் யாரு? திமுக காரன். கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறவன் யாரு? திமுக காரன். இந்த பக்கம் வந்து அரக்கோணத்தில் வந்து பொம்பளை பிள்ளைங்களை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தினவன் யாரு? திமுக காரன். நேற்று ஒரு இந்த அஜித்குமார் மேட்டரில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னா, அஜித்குமார் தம்பி டீட்டெயிலாக நவீன் வந்து பத்திரிகையாளர்களிடம் பேசுறார். தன் அண்ணன் எப்படி படுகொலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறது குறித்து டீட்டெயிலாக வந்து பேசுறார். பேசின உடனே திமுக கொடி கட்டின ஒரு கார்ல வந்து, என்ன தைரியம் இருக்கும் பாருங்க, கார்ல வந்து ஊருக்குள்ள வந்து அந்த பையனை விசாரணைக்கு வான்னு சொல்லி திமுக கொடி கட்டின கார்ல வந்து ஏத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க.
நீங்கள் நாம் தமிழ் கட்சி போயிட்டு அதை பிரச்சனையும் பண்ணிருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் முதல்ல வந்துச்சு.
நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, அண்ணா திமுக அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து அங்கே தர்ணா பண்ணி அனுப்ப முடியாது அப்படின்னு பெரிய கலட்டா பண்ணி அவர்களை மிரட்டி அங்கிருந்து வந்து அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
அப்ப திமுக ஆட்சி என்னங்க, காட்டாட்சியாங்க இல்லை வந்து அரக்கர்களின் ஆட்சியான்னு நான் கேட்கிறேன். என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒரு பையனை கொண்ட வச்சு கொலை செஞ்சிருக்கீங்க, காவலர்களை அடிச்சு கொண்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பையனையும் இல்லீகலா வந்து தூக்கிட்டு போய் கொலை செய்ய முயற்சி பண்ண போறீங்களா? இப்ப நான் கேட்கிறேன், முதலமைச்சர் உண்மையாகவே அக்கறை உள்ள ஒரு முதலமைச்சரா இருந்திருந்தால் யாரா அந்த கொடி கட்டிட்டு போய் அந்த பையனை தூக்க போனவன் எவன்டா? விசாரணை பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ஆ, எவன் அதுல அந்த அந்த முயற்சியை செஞ்சவன் எவன் அவனோ அவனெல்லாம் தூக்கி உள்ள வைக்கணுமா இல்லையா? இந்த கொலை முயற்சி வழக்கில் அவனெல்லாம் தூக்கி உள்ள வைக்கணுமா இல்லையா? அப்ப இன்றைக்கு நடந்து இது இது வந்து நாம என்னமோ நாம் தமிழர் கட்சிக்காரனா இருந்துகிட்டு நம்ம வந்து குற்றம் சுமத்துறோம்னு நினைக்கிறாங்க. கிடையாது.
ம்
நீ வந்து உனக்கு ஆட்சி செய்யறதுக்கான திராணி உங்களுக்கு இல்லாம இருக்குது. திறமையற்ற முதலமைச்சரா இருக்கிறீங்க. உங்களுக்கு உங்க அமைச்சர்கள் யாரும் பயப்பட மாட்டேங்கிறாங்க. பயப்படணும் இன் சென்ஸ் என்னன்னா, முறையா வந்து ஆட்சி நடத்தல, முறையா எதையும் செய்யல. இப்ப அந்த மாவட்ட அந்த அந்த இந்த இந்த திருப்புவனம் இருக்கு இல்லையா, சிவகங்கை மாவட்டத்தினுடைய கட்சி பொறுப்பாளர்களோட பதில் என்னங்கிற, யாரு கட்சி கொடி கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போய் அவன் தம்பியை கடத்த முயற்சி பண்ணது யாரு?
ம்
கடத்த முயற்சி செய்தவர்களுடைய நோக்கம் என்ன? இதுக்கு வந்து அந்த சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர், அந்த அந்த மாவட்டத்தை சார்ந்த மந்திரி, எம்எல்ஏ, அந்த அவங்கெல்லாம் இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அப்போ இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு இது வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே தொடங்கிருச்சுங்க. அதுவும் குறிப்பாக இன்னும் வந்து இந்த நான்காண்டு காலம் முடிந்து ஐந்தாண்டு காலம் முடிகிற தருவாயில இப்படியான சம்பவங்கள் நடப்பது என்பது திமுகவுக்கு சமாதி கட்டுகிற செயலை அவர்களே செய்து கொள்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு ஒட்டுமொத்தமா சீர்குலைஞ்சு போச்சு. காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் மிருகங்களாக மாறிவிட்டார்கள்.
அதான் எதனால காவல்துறை அதிகாரிகள் பார்த்தா பொதுமக்கள்லாம் பயப்படுறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதான் காவல்துறை அதிகாரிகள் வேலை.
ஏங்க, ம்
ஆனால் பயப்படுற ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டது எதனால நினைக்கிறீங்க?
பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு உலக வழக்கு ஒன்று இருக்கு. அதுபோல இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முறையானவர்கள் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர்கள் எவ்வளவு பெரிய ஃப்ராடு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடினாங்க, இடி ரைடு பண்ணாங்க. எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கார் உதயநிதி ஸ்டாலின். அப்ப அவரோடு நண்பர்களாக இருக்க இருப்பவர்களெல்லாம் கொள்ளைக்காரர்களாகவும், அவரோடு நண்பர்களாக இருப்பவர்களெல்லாம் இடி ரைடில் வந்து பல பல கோடி கோடி கோடியாக கொள்ளையடிப்பவர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு இணையதளங்களில் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறோம். புரியுதா? இடி ரை ரைடு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சியா இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக இன்னைக்கு வந்து இருக்கு. எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் திமுக வந்து பொய் தான் சொல்லுது.
புரியுதுங்க உங்களுக்கு? நீட்டை விளக்கிடுவோம்னாங்க, விளக்குனாங்களா? அதை ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் சொல்லிட்டாங்களா மக்களுக்கு? மாணவர்களுக்கான உதவித்தொகையை நாங்கள் ரத் அந்த கடன் இருக்கு இல்லையா, அந்த கடனெல்லாம் ரத்து பண்ணுறேன் நாங்கள் பண்ணாங்களா? இன்னைக்கு வரைக்கும் பண்ணலை. புரியுதுங்களா? என்னென்னலாம் அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்களோ அது எதையுமே நிறைவேற்றலை. மாநிலம் இயங்க முடியாத அளவுக்கான பொருளாதார நெருக்கடியில் இன்னைக்கு கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, இலவசம் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல பெரிய பொருளாதார நெருக்கடிக்கும் கடன் நெருக்கடிக்கும் இந்த மாநிலத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்ய தெரியல. இங்க வந்து பியூரோக்ராட்ஸ், பாலிட்டிஷியன்ஸ்னு ரெண்டு இருக்காங்க தம்பி. பாலிட்டிஷியன்ஸ் வந்து நிர்வாகவியலை வந்து நிர்வாக அதாவது அரசாட்சி செய்பவர்கள், நிர்வாகத்தை செய்கிறவங்க அதிகாரிகள் மட்டத்தில் உள்ளவங்க. இப்போ தமிழ்நாட்டில் அரசாட்சி செய்வது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகாரிகள் செய்கிறார்கள். காவல்துறையில் இருக்கக்கூடிய எந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் எந்த கமிட்மெண்ட்டுமே கிடையாது. அவர்கள் யாருக்கும் அச்சம் கொள்வதில்லை. புரியுதா நான் சொல்றது? இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து தமிழக காவல்துறையில் இருந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் எவ்வளவு போற்றுதலுக்குரிய ஒரு அதிகாரிகளாக இருந்தாங்க தெரியுமா?
இந்த அளவுக்கு மோசமா இல்லை.
கிடையாது. ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அவங்க துடி துடிச்சு போயிடுவாங்க. என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையில் இவ்வளவு பெரிய ஒரு குற்றம் நடந்துச்சே அப்படின்னு துடி துடித்து போய்விடுவார்கள். அப்படியான அதிகாரிகள் ஒருத்தர் கூட இன்னைக்கு கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் படம் தேட்டரில் வந்துச்சுன்னா நான் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் பதிவு போடுற ஒரு காவல்துறை அதிகாரி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காரு.
நீங்கள் கடன் சொன்னதுனால இப்போ ஒரு சம்பவம் ஞாபகம் வருதுண்ணே. ஒரு ஒருத்தர் வந்து கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை வந்து கேட்க ஒரு காரணத்தினால திமுகவுடைய கொடி பொருத்தி ஒரு வாகனம் வந்து அவரோட விரலெல்லாம் வெட்டிட்டாங்க இன்னைக்கு.
ஆமா,
இந்த மாதிரி சம்பவம் தொடர்ச்சி நடந்துகிட்டே இருக்குது.
திமுக இன்னைக்கு அரக்கர் கூட்டமா மாறி போச்சு. திமுக இன்னைக்கு ரவுடிசமும் அராஜகமும் நிரம்பிய அரம்பர்கள் குழுமி இருக்கக்கூடிய ஒரு கும்பலாக திமுக மாறிவிட்டது. இது பொதுமக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சும்மா வந்து விளம்பர அரசியலை தான் நம்முடைய முதலமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எந்த பேப்பரை திருப்பினீங்கனாலும் முதலமைச்சர் மூஞ்சி, எந்த தெருவுக்குள்ள போனீங்கனாலும் சோரட்டி முதலமைச்சர் மூஞ்சி, எங்க தமிழ்நாடு முழுசும் எங்க போனீங்கனாலும் இவங்க பதாகைகள் மட்டும்தான். வேற யாரும் போஸ்டர் ஓட்டுறதில்ல, யாரும் பதாகை வைக்கிறதில்ல, யாரும் எதுவும் செய்யறது, இவங்க மட்டும்தான் அனைத்தையும் திரும்ப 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 அவர்ஷன் ஆயிடுச்சு மக்களுக்கு. இந்த முகங்களை திரும்ப திரும்ப பார்த்து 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 ஒரு வெறுப்பு வந்து மக்களுக்கு ஏற்பட்டு விட்டது.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்றீங்க, ஆனால் ஏழாவது முறையும் திராவிட மாடல் அரசு தான் வரப்போகுது சொல்லிட்டு இருக்காரு ஸ்டாலின்.
நான் தான் அதை பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நானும் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லும், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கோட்டையில் கொடியேற்றுவார் அப்படின்னு நான் கூட தான் சொல்றேன்.
ம்
சொல்லுதல் யாருக்கும் எளிது. இன்றைக்கு நீங்கள் வந்து அஜித் குமார் போன்றவர்களை காவல் நிலையத்தில் வைத்து படுகொலை செய்துவிட்டு இந்த மக்களை ஏமாற்றி திரும்பவும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றோம் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய நகைச்சுவை. மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. புரியுதா நான் சொல்றது? அதனால வரட்டும், தேர்தல் களத்துக்கு வாங்க. நீங்கள் வழக்கம் போல எதை நம்பி இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். மக்களுக்கு ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. குவாட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுத்தா மக்கள் வாக்களித்து விடுவான் என்று நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. வாங்க, தேர்தல் களத்துக்கு வாங்க. மக்கள் நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சி முன்வைக்கிற உண்மையான தத்துவங்களுக்கும் கருத்துக்களையும் ஏற்று வாக்களிக்கிறார்களா, நீங்க கொடுக்குற குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஐநூறுரூவா பணத்துக்கும் வாக்களிக்கிறார்களா என்பதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம பார்த்துருவோம்.
ஓகே, நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.